பொதுக்காலத்தினுடைய 5வது வாரத்திலே வருகின்ற செவ்வாய்க்கிழமையாகி இன்றைக்கு தொடக்க நூலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது அவர்கள் படைப்பினுடைய தொடர்ச்சியை தொடர்ந்து வாசிக்க கேட்போம்.
நம் உருவிலும் நம் சாயலிலும் மானிடரை உண்டாக்குவோம். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1 இறை வார்த்தைகள் 20 முதல் தொடர்ந்து அதிகாரம் 2 இறை வார்த்தைகள் 4 முடிய. தொடக்கத்தில் கடவுள் திரளான உயிரினங்களை தண்ணீர் தோற்றுவிப்பதாக, விண்ணுலக வானத்தில் நிலத்திற்கு மேலே பறவைகள் பரப்பனவாக என்றார். இவ்வாறு கடலின் பெரும் பாம்புகளையும் திரள் திரளாக நீரில் நீந்தி வாழும் உயிரினங்களையும் இறக்கையுள்ள எல்லாவித பறவைகளையும் அவ்வவற்றின் இனத்தின்படி கடவுள் படைத்தார். கடவுள் அது நல்லது என்று கண்டார். கடவுள் அவற்றிற்கு ஆசி வழங்கி, பலுகி பெருகி கடல் நீரை நிரப்புங்கள், பறவைகளும் மண்ணுலகில் பெருகட்டும் என்றுரைத்தார். மாலையும் காலையும் நிறைவுற்று 5ஆம் நாள் முடிந்தது. அப்பொழுது கடவுள் கால்நடைகள், ஊர்வன, காட்டு விலங்குகள் ஆகியவற்றை அவ்வவற்றின் இனத்தின்படி நிலம் தோற்றுவிப்பதாக என்றார். கடவுள் காட்டு விலங்குகளையும் கால்நடைகளையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் அவ்வவற்றின் இனத்தின்படி உருவாக்கினார். கடவுள் அது நல்லது என்று கண்டார். அப்பொழுது கடவுள், மானிடரை நம் உருவிலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம். அவர்கள் கடல் மீன்களையும் வானத்து பறவைகளையும் கால்நடைகளையும் மண்ணுலகு முழுவதையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் ஆளட்டும் என்றார். கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். கடவுள் அவர்களுக்கு ஆசி வழங்கி, பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள், அதை உங்கள் ஆற்றலுக்கு உட்படுத்துங்கள். கடல் மீன்கள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்ந்து உயிர் வாழ்வன அனைத்தையும் ஆளுங்கள் என்றார். அப்பொழுது கடவுள், மண்ணுலகெங்கும் உள்ள விதை தரும் செடிகள், பழ மரங்கள் அனைத்தையும் உங்களுக்கு நான் கொடுத்துள்ளேன். இவை உங்களுக்கு உணவாகட்டும். எல்லா காட்டு விலங்குகள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்வன ஆகிய அனைத்து உயிரினங்களுக்கும் பசுமையான செடிகள் அனைத்தையும் நான் உணவாக தந்துள்ளேன் என்றார்.
அது அவ்வாறே ஆயிற்று. கடவுள் தாம் உருவாக்கிய அனைத்தையும் நோக்கினார். அவை மிகவும் நன்றாயிருந்தன. மாலையும் காலையும் நிறைவுற்று ஆறாம் நாள் முடிந்தது. விண்ணுலகும் மண்ணுலகும் அவற்றிலுள்ள அமைப்புகள் அனைத்தும் உருவாக்கப்பெற்று நிறைவெய்தின. மேலும் கடவுள் தாம் செய்த வேலையை ஏழாம் நாளில் முடித்திருந்தார். அவர் தாம் செய்த வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெறச் செய்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். கடவுள் ஏழாம் நாளுக்கு ஆசி வழங்கி அதை புனிதப்படுத்தினார். ஏனெனில் கடவுள் தாம் செய்த படைப்பு வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெறச் செய்து அந்நாளில்தான் ஓய்ந்திருந்தார். இவையே விண்ணுலக மண்ணுலக படைப்பின் தோற்ற முறைமையாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 8. ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையுமாய் விளங்குகின்றது.
ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் விளங்குகின்றது.
ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் விளங்குகின்றது.
ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் விளங்குகின்றது.
உமது கைவேலைப்பாடாகிய வானத்தையும் அதில் நீர் பொருத்தியுள்ள நிலாவையும் விண்மீன்களையும் நான் நோக்கும்போது மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மனித பிறவிகளில் நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்?
ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் மேன்மையாய் விளங்குகின்றது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, நீர் உம் நியமங்களை தந்தீர். உம் ஒழுங்குமுறைகளில் என் இதயம் நாட்டம் கொள்ளச் செய்யும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி 7வது பிரிவு, பிரிவு 7 முதல் 13 வாக்குகள். ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் இயேசுவிடம் வந்து கூடினர். அவருடைய சீடருள் சிலர் தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். பரிசேயரும், ஏன் யூதர் அனைவருமே தன்னுடைய மூதாதையர் மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பது இல்லை, சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். அவ்வாறே கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்று அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன.
ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி, உம்முடைய சீடர் மூதாதையர் மரபுப்படி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவது ஏன் என்று கேட்டனர். அதற்கு அவரோ, வெளிவேடக்காரர்களாகிய உங்களை பற்றி ஏசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கின்றார். இந்த மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்களது உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவிலே இருக்கின்றது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்றுக் கொடுக்கின்றனர். இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகின்றவர்கள் என்று அவர்களிடம் கூறினார். மேலும் அவர், உங்களது மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்றும், தந்தையையோ தாயையோ சபிப்போர் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே உரைத்திருக்கின்றார் அல்லவா? ஆனால் ஒருவர் தன்னுடைய தாயையோ தந்தையையோ பார்த்து, நான் உமக்கு தர கடமைப்பட்டிருப்பது கோர்பான் ஆயிற்று, அதாவது கடவுளுக்கு காணிக்கை ஆயிற்று என்றால், அதன் பின் அவர் தன் தாய் தந்தைக்கு எந்த உதவியும் செய்ய நீங்கள் அனுமதிப்பது இல்லை. இவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட மரபின் பொருட்டு கடவுளின் வார்த்தையை பயனற்றதாக்கி விடுகின்றீர்கள். இதுபோல நீங்கள் பலவற்றையும் செய்கின்றீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
படைப்பினுடைய தொடர்ச்சியை இன்றைக்கு வாசிக்க கேட்டோம். இந்த படைப்பிலே எல்லாவற்றையும் படைத்தவர் இறுதி நாளிலே 7ஆம் நாள் அவர் ஓய்வு கண்டார் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். இன்றைக்கு பல மரபுகள் மீறப்படுகின்றது. மரபுகளை கடைபிடிக்கின்ற சூழலும் இருக்கின்றது, அதே வேளையிலே மரபை மீறுகின்ற சூழலும் இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஓய்வு நாள் என்பது ஒரு கடமையாய் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு செயல்பாடு. ஓய்வு நாளை முறையாய் கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நாள் ஆண்டவருக்கு உரித்தான நாள். 6 நாட்கள் வேலை பார்க்க அனுமதி உண்டு. 7ஆம் நாளோ ஓய்ந்திருக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஓய்ந்திருத்தல் என்று சொல்லுகின்ற பொழுது அது ஏதோ நாம் நமக்கென எடுத்துக்கொள்ளுகின்ற நிலைப்பாட்டோடு சேர்த்து அந்த நாளை ஆண்டவருக்கு என அர்ப்பணித்து வாழுகின்ற ஒரு நாளாக அந்த நாள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு மரபு நமக்கு காலம் காலமாக விவிலியத்தின் வாயிலாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி. ஆனால் இன்றைக்கு வெகு திறமையாக இந்த மரபையும் நாம் மீறி நடக்கின்றோம். காரணம் கேட்டோம் என்று சொன்னால், இந்த நாளில்தானே நாங்கள் அதை செய்ய வேண்டியது இருக்கிறது, இதை செய்ய வேண்டியிருக்கிறது என்று சொல்லி பல நேரங்களிலே அந்த நாளையும் நாம் நமக்கென பயன்படுத்த விளைவது என்பது எந்த விதத்திலே நியாயமாய் இருக்க முடியும் என்பதைத்தான் கேட்டு பார்க்க ஆண்டவருடைய பெயரால் அன்போடு உங்களை அழைக்கின்றேன். ஆண்டவருக்கு உரித்தான அந்த ஓய்வு நாளை முறையாய் கடைபிடிக்காமல் நாம் செல்லுகின்ற பொழுது ஆண்டவரிடமிருந்து அருளையும் ஆசிரையும் பெற நமக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதைத்தான் கேட்டு பார்க்க அழைக்கப்படுகின்றோம். பல்வேறு மரபுகள் மீறப்படுகிறது என்று வேதனைப்படுகின்றோம். ஆனால் நாம் நமக்கென வரும்போது உரிய முறையிலே செய்யப்பட வேண்டியவைகளை செய்யாமல் நாம் இருந்து கொள்வது என்பது நமக்கு சாதகமாய் இருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொள்கின்றோம். எண்ணி பார்ப்போம். உரிய மரபை நிலைநாட்ட நாம் எத்தனை எத்தனையோ காரியங்களை செய்கின்றோம். சுயநல போக்கினால் காலம் காலமாக இது எங்களது ஊரினுடைய கட்டுப்பாடு, இது எங்களது ஊரினுடைய செயல்பாடு, இது எங்களது குலத்தினுடைய கோத்திரத்தினுடைய செயல்பாடு என்று சொல்லிக்கொண்டு எத்தனை எத்தனையோ காரியங்களை செய்ய விளைகின்ற நாம் காலம் காலமாக பழைய உடன்படிக்கை நூலிலிருந்தே சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான ஒரு செயல்பாடாய் இருக்கின்ற அந்த ஓய்வு நாளுக்குரிய உரிய மரியாதையை கொடுத்து அந்த ஓய்வு நாளிலே ஆண்டவரோடு இருப்பதுவே பேரானந்தம் என்கின்ற அந்த நிலையில் அந்த ஓய்வு நாளுக்குரிய கடன் காரியங்களை முறையாய் முழுமையாய் நிறைவாய் உள்ளார்ந்த ஆர்வத்தோடு செய்ய இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். அதன் வழியாக நிறைந்த நல்ல அருளை நாம் பெற்றுக்கொள்ள விழைவோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள் நேயர்களே. கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.